ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் சரி, அவரே 6ஆம் அதிபதியாக வந்தாலும் சரி, அப்போ 6ஆம் அதிபதியாக யாருக்கு வருவார்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு சுக்கிர பகவான் 6ஆம் அதிபதியாகவே வருவார். அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் பிரச்சனை இதுதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சுக்கிரன் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்வை வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது 6ஆம் அதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களும் கடனோடத்தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர அது முழுமையான யோகமாக கிடைக்காது. சுக்கிர பகவான் இந்த 6 சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னாலே வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகபோகமாக வாழணுங்கிற அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனோட தான் கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறீங்களா, கடன் வாங்கி கட்டியிருப்பீங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்குறோமா, கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் சார்ந்த விஷயத்தை உங்களால் அடைச்சி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு போய் வைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஹவுசிங் லோன் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணலாம்னு நினைப்பீங்க. அடுத்து இன்னொரு பிரச்சனை கரெக்டாக உள்ள தேடி வரும். மறுபடியும் டாக்குமெண்ட் போய் அடகுல போய் உட்காந்துக்கிடும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம டாக்குமெண்ட்டை கரெக்டாக திருப்பி கையில் வச்சிருப்போம். அடுத்து இந்த வண்டி வேண்டாம் வேற வண்டி வாங்கலாம்னு சொல்லி அந்த வண்டியை கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த வண்டி எவ்வளவுக்கு அடகு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பைனான்ஸை கொடுக்குற மாதிரி சூழல் வரும். இப்படித்தான் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் 6ஆம் இடம் நினைச்சிடக்கூடிய கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானத்துக்கே அதிபதியாக வந்துட்டாரு. இல்லைங்கிற அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அதிபதியின் பார்வை வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் உங்களுக்கு முழுமையான யோகத்தை கடனோட தான் கொடுப்பாரே தவிர கடன் இல்லாமல் இந்த ஜீவனம் அழிவு வரை கொடுக்க மாட்டார். ஏன்னா இந்த பிரபஞ்ச விதிப்படி அவர் என்ன செய்யணுமோ அதை தான் அவர் செய்ய போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட விட்டுட்டா பரவாயில்லையே, 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியாக சுக்கிர பகவான் வந்தார் அப்படின்னாலே திருமணம் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு போராட்டம். தேடிக்கிட்டே இருப்பாங்க, தேடுறா தேடுறா தேடுறான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தா மணமக்கள் கிடைக்காது. பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் மணமகன் கிடைக்காது, சரிங்களா? ஆண்களாக இருந்தால் பெண்கள் மணமக்கள் கிடைக்க மாட்டாங்க. தேடிக்கிட்டே இருப்பாங்க. காதல் சார்ந்த விஷயம் கூட இவங்களுக்கு அப்பப்போ அரசல புசலா வந்தால் கூட அதுலேயும் பிரச்சனையிலேயே தான் ஓடுமே தவிர முழுமையாக சந்தோஷமா இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6ல இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வரக்கூடிய, உங்களுக்கு முழுமையான சுகங்களை தரக்கூடிய, காமம் என்று சொல்லக்கூடிய முழுமையான சுகங்களை தரக்கூடிய ஆண் அல்லது பெண் சம்பந்தப்பட்ட இந்த அமைப்புல வர்றவங்களுக்கு பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயத்தோட தான் உங்களுக்கு அந்த விஷயத்தையும் கொடுப்பாரு. ஆனால் அது ஆரம்பத்தில் திருமணம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நோக்கி நீங்கள் நகரும் பொழுது நீங்கள் குட்டிகாரணம் போட வேண்டியிருக்கும். இந்த பொண்ணு பிடிக்கல, அந்த பொண்ணு பிடிக்கல, அந்த பொண்ணு வேலைக்கு போகுது, அந்த பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணு வேலைக்கு போகுது, இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படியே தள்ளி தள்ளி தள்ளியே தான் கொண்டு போவார். ஆனால் இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த உறவு வேலைக்கு போகிற மாதிரி தான் அது உள்ளே வரும் உங்கள் வீட்டுக்குள்ளே. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, நான் தான் சம்பாதிச்சு போடுவேன், நீ சத்தம் இல்லாமல் வீட்டில் உட்காருன்னு சொல்லுவோம். அப்படி உட்காருன்னு சொல்லும்போது தான் அங்கே பிரச்சனை உருவாகும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்துல வந்து உங்களுக்கு வந்து மனைவியாக வரக்கூடிய முழுமையாக காமத்தை கொடுக்கக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்குண்டான கிரகம் வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்ததுனால வர்றவங்க வேலைக்கு போகிற பொண்ணாக தான் வரும், வேலைக்கு போகிற கணவர் தான் வருவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் அது இல்லாமல் வேலைக்கு போகிற பெண்ணு ஆகாது அப்படின்னீங்கன்னாச்சுன்னா கல்யாணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேள்விக்குறிதான், தள்ளி தள்ளி கொண்டு போகும். ஆனால் இதில் என்ன கான்செப்ட் அப்படிங்கிறதுனா, உங்களுக்கு சுக்கிரன் வந்து 6ல் இருக்கிறதுனால நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா, வேலைக்கு போகிற பக்கத்தில் ஒரு பொண்ணை பார்த்தோம், ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம், பேசணும் அப்படின்னு நீங்கள் அப்படி கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கல்யாணத்துக்கு ஈஸியாக நீங்கள் பந்தல்கால் போட்டாச்சு. ஆனால் அந்த சுக்கிரன் 6ல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னா, தேவையில்லாமல் பெண்களை பார்த்தவொடனே ஒரு எரிச்சல் வரும். ஆண்களாக இருக்கிறவங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கும் பெண்களை பார்த்தவொடனே ஒரு எரிச்சல் வரும். அப்படியே இருவருக்குள்ள பாசம் வர்ற மாதிரி இருந்தால் கூட அந்த கிரகம் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடினமான ஒரு 6ஆம்ங்கிறது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்கிறோம்ல, அடிப்படை சண்டை 6ஆம் இடம், கத்தி அருவாசு இந்த மாதிரி ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட இடம் 6ஆம் இடம். உங்கள் வார்த்தை, உங்கள் பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு போய் விழும். ஆனால் இவன் மூஞ்சில் நம்ம முழிப்பானா படா அப்படின்ட்டு அது வெட்டி விட்டுட்டு போயிடும். இதைத்தான் அந்த கிரகங்கள் செய்யும். அப்போ 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, 6ஆம் அதிபதியாக சுக்கிர பகவான் வரும் அன்பர்களுக்கு, 6ஆம் அதிபதி பார்வையை வாங்கிய சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் வேலைக்கு போகிற இடங்கள்ல போய் வேலைக்கு போகிற இடங்கள்ல நீங்கள் பொண்ணு பார்ப்பதும், வேலைக்கு போகிற பொண்ணாக பார்ப்பதும், வரன் தேடுவது தான் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கைக்கு உண்டான யோகத்தை கொடுக்கும். நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையாப்பா, நான் வந்து கல்யாணம், எனக்கு அந்த அமைப்பு இருக்குது, நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டேன், எங்கள் வீட்டில் நான் சம்சாரத்தை வேலைக்கு அனுப்பலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் மனைவி எப்போ உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு தகப்பனுக்கு மகளாக பிறந்த ஒரு மகள் வந்து உங்களுக்கு வந்து மனைவியாக வந்து எப்போ வந்து உங்கள் கூட இருந்தாங்களோ அந்த நாளில் இருந்து நீங்கள் அவங்க வேலைக்கு அனுப்பலை அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து கிட்னி பிரச்சனை, கல் பிரச்சனை, மன அழுத்தங்கள், டென்ஷன், கோபங்கள், சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுக்கரனால் வரக்கூடிய அனைத்து வித நோய்களையும் சுக்கிர பகவான் கரெக்டாக கொண்டு வந்து கையில் கொடுத்துருவாரு. ஒன்று வேலைக்கு போ, நோய் தரமாட்டேன், வீட்டில் இருப்பியா, இந்தா வாங்கிக்க. இதுதான் கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும்.
அப்போ சுக்கிர பகவான் 6ல் தொடர்பு சம்பந்தப்பட்டார் அப்படின்னாலே வரக்கூடிய மனைவி அவங்க வந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நானும் போய் வேலை செய்கிறேங்க, நானும் போய் வேலை பார்க்குறேன், குடும்பத்துக்கு 2 வருமானம் கொண்டு வரலான்னு கேட்பாங்க. கேட்டாச்சுன்னா சந்தோஷமாக அனுப்பி விடுங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாவது ஒரு யூடியூப்பில் நம்ம பார்த்துருப்போம், யூடியூப்பில் வந்து 6ல் சுக்கிரன் இருந்தால் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து மனைவியை வந்து நம்ம வேலைக்கு அனுப்புறதுல வந்து நம்ம வந்து யோசிப்போம். அப்படி யோசிக்கும் போது அங்கே தான் பிரச்சனை உருவாகும். ஏன்னா உங்கள் ஜாதகப்படியே வர்ற மனைவி வேலைக்கு போகணும். அவங்க வேலைக்கு போகிற அமைப்பில் இருக்கும்போது அந்த அந்த சுக்கிர பகவானை நீங்கள் வேலைக்கு அனுப்புனா தான் அவர் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வேலைக்கு நீங்கள் அனுப்பினால், ஏன்னா 6ஆம் இடங்கிறது வேலை வாய்ப்பு, வேலைக்கு நீங்கள் அனுப்பினால் அடுத்த விஷயம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இது போன்ற விஷயங்கள் உள்ளே வராது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆம்பளை தான் சம்பாதிக்கணும், பொம்பளை சம்பாதிக்கக்கூடாது, நீ வீட்டில் தான் இருக்கணும், எங்கள் வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நீங்கள் அடைக்கும் போது சுக்கிர பகவானால் அங்கே அவர்கள் இருக்க முடியாது. ஏன்னா சுக்கிரன்னா மீன், நல்லா கணக்கு பண்ணிக்கங்க. மீனை வந்து நீங்கள் குளத்துல போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீந்து வரும், ஆற்றுல போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி துள்ளி விளையாடும், கடலில் இருந்துன்னா அதுக்கேற்ற மாதிரி அது விளையாடும். அதே சுக்கிரனை கொண்டு போய் நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஒரு தண்ணி தொட்டி அல்லது பிஸ் டேங்க் ஒன்று வாங்கி வச்சு அதுக்குள்ளே போட்டிங்கன்னா அது போய் முட்டி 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 திரும்பி திரும்பி வரும்போது அதுக்கு எவ்வளோ எரிச்சல் வரும். அந்த எரிச்சலை அந்த சுக்கிர பகவான் அந்த பெண் மூலமாக உங்களுக்கு அவர் உணர்த்துவார். அப்போ என்ன ஆகும், நல்லா காலையில் ஃபுல்லாக சாப்பாடு எல்லாமே வகை வகை வகையாக சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டுட்டு உட்கார போகிற நேரத்தில் டக்குன்னு அங்கே பாத்திரத்தை ஒரு சுண்டி சுண்டி விட்டுனா பாத்திரம் கடற்கெல்லாம் உருண்டு தன்னால் ஓடி வராங்க கிடக்கிடன்ட்டு. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கே பிரச்சனை கிளப்புகிறார்னு அர்த்தம். சரி, அப்படியே இல்லப்பா சரியாக போயிட்டுருக்கு அப்படின்னாச்சுன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரை நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இரவு நேரம் லைக் கரெக்டாக நீங்கள் வந்து தூங்க போகிற நேரம் வரும்போது உங்களுக்குள்ள சந்தோஷம்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கேட்லாக் போட்டுருவார். நீ அந்த கட்டில் படுத்துக்கிற, அந்த இங்கே படுத்துக்கிற அப்படிம்பாரு. ஏன்னா அந்த தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த சுக்கிர பகவான் கொடுக்க மாட்டார். காரணம், வேலைக்கு போகாத ஒரே ஒரு நிலை. இல்லை அப்படின்னாச்சுன்னா ஏதோ ஒரு நோய் சார்ந்த விஷயத்துல வந்து சிக்கிக்குவாங்க. நீங்கள் வந்து அந்த சந்தோஷமான விஷயத்தை அவங்க மூலமாக நீங்கள் அடைய முடியாது. அப்போ ஒரு கிரகம் வந்து எந்த நிலைமையில இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் மாற்றும் போது மட்டும்தான் அவங்களுக்கும் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களுக்கும் சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இது திருமணம் சார்ந்த விஷயங்கள். வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயத்துக்கு கடனை தான் அடைக்க முடியலையாப்பா, அதுக்கு வழி சொல்லப்பா, அதுக்கு தானப்பா இவ்வளோ தூரம் நாங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், நீ அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உண்மைதான். இந்த வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய உழைப்பு சார்ந்த விஷயங்களை வந்து அடுத்தவங்க வந்து வட்டியாக வாங்கி கொண்டே இருப்பாங்க. 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடங்கிறது வேலை, 6ஆம் இடங்கிறது வட்டி கட்டுறது. உங்களுடைய கடனை நீங்கள் உங்கள் உழைப்பை அடுத்தவங்க வட்டியாக வாங்குறாங்களா இல்லை அடுத்தவங்க காசை நீங்கள் வந்து வாங்குறீங்களா அப்படிங்கிறத அந்த 6ஆம் இடம் முடிவு செய்யும். அப்போ அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன?
ஒரே வழிபாடு தான், கசகசன்னெலாம் சொல்லலை, சிம்பிளாக ஒரே வழிபாடு. இந்த வழிபாடு முறையை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். எப்படி ஜெயிக்கும்? சிம்பிளாக சொல்கிறேன். சுக்கிர பகவான் 6ஆம் அதிபதி ஆகிட்டார். உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியின் பார்வையை வாங்கிட்டார். 6ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்களோடு சேர்ந்து உட்கார்ந்துட்டார். என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் உங்கள் வீட்டில் அம்மாவோட தங்கச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தி உறவு குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கலாம். அல்லது உங்கள் பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பாட்டிக்கு வந்து அவங்க அம்மா பிறக்கிறதுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்திருக்கலாம். அல்லது அவங்களுக்கு கருவில் உருவாகி அழிந்திருக்கலாம். ஒரு 40 நாளைக்கு மேலே ஒரு 10 மாதத்துக்கு உள்ள கருவில் உருவாகி அழிந்திருக்கலாம். காலத்தில் சூழலால் அழிக்கப்பட்டிருக்கலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு உறவு உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலே அங்கே இறைவனை வந்து பிரபஞ்ச கணக்குப்படி அவர் எடுத்திருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகர் வந்து இந்த ஜாதகருக்கு பிறக்கிற இந்த குழந்தை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கடனில் வந்து அப்படியே கடன் என்று சொல்லக்கூடிய கடலில் தத்தளிக்கிற நேரங்களில் வந்து கை கொடுக்கறதுக்கு துடுப்பு வேணும்ல, அந்த துடுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு உயிரை உங்களுக்கு முன்னாலே அங்கே எடுத்திருப்பார் கடவுள். இந்த பிரபஞ்சம் எடுத்திருக்கோம். அவங்கள நீங்கள் கையில் பிடிக்கணும். அந்த உறவு தான் உங்களுடைய சித்தி சார்ந்த உறவு. ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் அம்மா ஸ்தானம். அம்மா ஸ்தானத்துக்கு சகோதரி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அது 6ஆம் இடமாக வேலை செய்யும். உங்கள் சித்தி சார்ந்த உறவு சம்பந்தப்பட்ட அந்த உறவாக வரும் அந்த குழந்தையை, உங்கள் சித்தியை நீங்கள் அடிக்கடி சாப்பாடு, உணவு, தண்ணி, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வச்சு வழிபாடு செய்வது, இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு அந்த கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு உங்கள் சித்தியை நினச்சி வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த விஷயத்தை நீங்கள் அடுத்த தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு 6இல் இருக்கும் சுக்கிர பகவான், அதாவது கன்னி தெய்வம், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சித்தி என்று சொல்லக்கூடிய உறவு கன்னி தெய்வமாக மாறி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்துமே அதை நிவர்த்தி பண்ணும். கடன் சார்ந்த விஷயத்தை அடைக்கிறதுக்கு அந்த சித்தி உறவு தான் வரணும். இது ப்ராக்டிக்கலாக நல்லா யோசிச்சு பாருங்க, புரியும். ஒரு சித்திங்கிற ஒரு உறவு உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், அம்மா கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, சித்தி நல்லா நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, சித்தி ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சித்தி கொஞ்சம் கடன் அடைக்க கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னாச்சுன்னா, இன்றைக்கும் நிறையா குடும்பத்தில் சித்தி சார்ந்த உறவுகள் வந்து, அதாவது சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல வந்து வலுவாக ஆட்சி பெற்று இருக்கும் அன்பர்களுக்கு வந்து சித்தி சார்ந்த உறவுகள் ஏகப்பட்ட பணம் கொடுத்து இவங்க வாழ்க்கையில காப்பாற்றிருப்பாங்க கடன்ல இருந்து. செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும்.
ஏன்னா அங்கு வலுவாக இருக்கும் பட்சத்தில், ஆட்சி பலமாக இருக்கும் பட்சத்தில், உச்சமாக இருக்கும் பட்சத்தில். இப்ப துலாம் லக்கணம் துலாம் ராசி எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உச்சம். அப்போ சித்தி சார்ந்த உறவுகளால் இவங்களுக்கு வந்து யோகம். சரிங்களா? ரிஷப ராசி ரிஷப லக்கணம் 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னா துலாம் ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறார் அர்த்தம். அப்போ உங்களுக்கு சித்தி சார்ந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பணங்கள், உங்களுக்கு கஷ்டங்கள் வருங்காலங்களில் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கும்போது அவங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதே அந்த கிரகம் வந்து 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானத்துல இருந்து இன்னொரு கிரகம் சம்பந்த பார்வை அப்படி இப்படின்னு கணக்கு இருக்குது இல்லை, ஆனாலும் உங்க குடும்பத்தில் அந்த பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய சித்தி உறவு கண்டிப்பாக இருக்கும். அவங்கள நீங்க கையில பிடிச்சி வழிபாடு செய்யும் பொழுதுதான் மறைமுகமாக இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட சம்பாதிச்சு நீங்க சம்பாதிக்கிற, நீங்க வேலை செஞ்சு கொண்டு வர்ற காசையும் நீங்க சம்பாதிக்கிற வருமானத்தையும் கொண்டு போய் கடனோட இன்னொருத்தருக்கு கொண்டு பிடுங்கி கொடுக்குது பார்த்தீங்களா? இந்த விஷயத்தை நிவர்த்தி நிறுத்தி அதை வந்து இந்த குழந்தை சம்பாதிக்கிற இந்த வருமானத்தை இந்த மகனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பிரபஞ்சத்தில் சண்டை போட்டு வாங்கி கொடுக்குற அந்த தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க சித்தி சார்ந்த தெய்வங்கள் மட்டுமே. இதெல்லாம் வந்து என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். சரிங்களா? அப்போ இந்த உறவுகளை கையில பிடிக்கும் போது தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், எங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே 3 சித்தி இருக்கிறாங்க, 3 சித்தியுமே எங்கிட்ட சண்டை தான் போட்டுருக்கிறாங்க, அதனால எனக்கு நிம்மதி இல்லையே அப்படி ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? அதுக்கு விட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் விட சொல்லிடுறேன், சத்தியமான உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் மண்ணை மிதிச்ச எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு ஆசையை அதிகமாக வளர்க்குறது, மண்ணை மிதிச்சோம்னா கர்மா தொற்றிக்கொள்ளும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் ஆசை, பெண் ஆசை, இடம், நிலம் சார்ந்த விஷயங்கள், நகை, இதெல்லாம் அனுபவிச்சு இறந்து போகிற அந்த உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்போ நீங்கள் சொல்கிற சித்தி உறவு எல்லாமே இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற சித்திகள், அவங்க கொடுக்க மாட்டாங்க. 6ஆம் இடம் பிரச்சனையாக வேலை செய்வாங்க. ஆனால் குழந்தையாக பிறக்கிறதுக்கு முன்னாலே இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆசைகள் இருக்காது. அந்த குழந்தை உயிரோடு இருந்திருந்தால் உங்கள்கிட்ட பாசமாக இருந்திருக்கும். இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் அப்படித்தான் வரும். அந்த குழந்தை உங்ககிட்ட மற்ற சித்தியெல்லாம் பாசமாக இல்லை, அப்போ இந்த சித்தி மட்டும் எப்படி பாசமாக இருக்கலாம்னு நீங்கள் கேட்கலாமல்ல. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த சித்தி ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் உங்களுக்கு அவங்க எல்லா விஷயத்தையும் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பு என்ன, 6ஆம் இடம் சொல்லி கடனில் நீங்கள் அவதிப்படும் பொழுது கடவுளாக இருந்து அந்த சித்தி காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறக்காக அந்த ஒரு சித்தியை மட்டும் அந்த இறைவன் எடுத்துடுறான். கரெக்டாக அவங்களை கையில் பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் அடியோடு அழியப்படும். தேவையில்லாத உடலில் ஏற்படுற பிணி சம்பந்தப்பட்ட நோய்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தால் அதையும் அடியோடு அழிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் கணவன் மனைவிக்கு ஏற்படுற அந்த ஒற்றுமை, அன்புன்னு சொல்கிறோம்ல, அந்த விஷயத்துல இருக்கிற பிரச்சனைகள் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அடியோடு தீர்த்து கொடுக்கும் இந்த வழிபாடு மட்டும்தான்.
அடியேன் உணர்ந்த விஷயங்கள். இந்த வழிபாடு முறையை எடுத்துக்கிட்டு அப்படியே அடுத்த ஸ்டெப்புக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மகாலட்சுமி கோவில், அம்மன் கோவில், காளியம்மன் கோவில், முருகன் கோவில், எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் இஷ்டப்பட்டு நீங்கள் வழிபாடு செய்றீங்களோ அனைத்து தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. 8 திசையில இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனால் வரக்கூடிய அந்த யோகங்களை அந்த தெய்வம் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து உங்கள் கையிலேயே கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய கடனை அதால் தான் நீங்கள் அழிக்க முடியுமே தவிர, ஏன்னா அதான் பிரம்மாஸ்திரம். எல்லா அஸ்திரத்துக்கும் அழிவு உண்டு, ஆனால் பிரம்மாஸ்திரத்துக்கு அழிவு கிடையாது. நீங்கள் எதை நோக்கி ஏவி விடுறீங்களோ அதை அழிச்சிட்டு திரும்பி கையில் வந்து ரிட்டர்ன் இருக்குமே தவிர, முருகன் கையில் இருக்கிற வேல் மாதிரி, சரிங்களா? அதை நீங்கள் ஏவி விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா எதிரியை வீழ்த்திட்டு கையில் வந்து இருக்குமே தவிர எதிரியை வீழ்த்திட்டு தானும் அழிஞ்சு போகாது, சரிங்களா? அப்போ இது போன்ற உறவை தேர்ந்தெடுத்து உங்கள் ஜாதகப்படி ஜாதகத்தை ஒரு அலச அலசி அதிலிருந்து என்ன உறவாக வருதுன்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான் கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயங்களையும் நோய் சார்ந்த விஷயங்களையும் எல்லாத்தையும் ஈஸியாக அவர் அடைச்சி கொண்டு வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.